வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், 3/5/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2/5/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி கேரளா இந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும் 30 நாளைக்கு. வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கன்பா. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் மூலியமாக ஒரு online ஆப்பும் பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டுக்கு அப்புறம் நிறைய கேம்ஸ் இருக்குது. நீங்கள் அதிலே ஈஸியாக போட்டுக்கலாம். 3 டிஜிட்லாம் ரேட்டும் கம்மியாக தான் இருக்குது. வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க அந்த ஆப் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கன்பா. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 851. இந்த 851க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு இன்றைக்கி 1 மணிக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்தது. 3 ஷோக்குமே நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கு எல்லாமே. நேற்று வெற்றி கிடச்சதுனால என்னன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த லாஸ்ட்டு, அதாவது 25ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாற்றி மாற்றி அடிப்பாங்க. அப்புறம் கெஸ்ஸிங் மிஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 1லேருந்து 5ஆம் தேதி வரைக்குமே நம்மளுக்கு கெஸ்ஸிங் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு ஏதோ 1 2 வின்னிங் கிடைக்குது கண்டினியூவாக. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 1லேருந்து ஒரு 3 தேதி வரைக்கும் நம்ம வந்து ரிசல்ட்டை வச்சு அதுக்கப்புறம் ஒரு ட்ரிக் எடுப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுப்போம். அது மாதிரி கிடைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பார்க்கலான்பா. இருந்தாலும் தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி நம்ம ட்ரிக்லாம் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 077க்கு 0 கிடச்சிருக்கு. ஆல் போர்ட்லேயும் மெயினாக கொடுத்துருக்கோம். 0 வந்து ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் எதிர்பார்த்த மாதிரி நம்மளுக்கு 7ஆம் நம்பர் உள்ளே வந்திருக்குன்பா. இது பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் பாஸ் ஆகிருக்கு. 6 மணிக்கு 7ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்து பாஸ் ஆகிருக்கு 077க்கு. இதில் பார்த்தீங்கன்னா 557க்கு பார்த்தீங்கன்னா 5 7 கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 475 அப்படின்னு கொடுத்துருக்கோம், 275 அப்படின்னு கொடுத்துருக்கோம். இங்கே ஸ்ட்ராங்காகவும் 275 அப்படின்னு கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. ஏசியாக இருக்கட்டும் பிசியாக இருக்கட்டும் ஜஸ்ட்டில் நம்மளுக்கு வந்து பாக்ஸ் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டு இதுலேயும் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிருக்குன்பா. ஆல் போர்டு கேசிங் வந்து இன்றைக்கி 2 ஷோவில் வந்து மிஸ் ஆகிருக்கு. சரி ஓகே, நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன், பார்க்கலாம்பா எப்படி வருதுன்றதை. கொஞ்சம் நம்மளுக்கு நேற்று பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருந்தது, ஃபுல் பாக்ஸ் ஃபுல்லாக வெற்றி கிடச்சிருந்தது. இன்றைக்கி ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். சரி ஓகே, அடுத்து பாருங்கள் 3/5/2025க்கான 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 4. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 9 4 9 2 9 6 8 2 8 6 6 4. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 9 4 8 4. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 9 2 3 9 2 4 9 6 3 9 6 4 8 2 3 8 6 4. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 9 6 4 8 2 4. உங்களுக்கு ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 9 3 9 3லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். 9ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் 9 நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 3ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் 3ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 3. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 6 2 6 4 6 7 8 2 8 4 8 7. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 8 2 8 4. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 6 2 7 6 2 3 6 4 7 6 4 3 8 2 7 8 4 3. உங்களுக்கு எந்த பாக்ஸ் ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 8 4 7 6 2 7. உங்களுக்கு ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பர் ஆச்சுங்க நைட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8 6 8லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 2, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 5. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 7 4 7 9 7 8 2 4 2 5 2 8. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 7 4 2 5. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 4 9 7 4 5 7 8 9 7 8 5 2 4 9 2 8 5. எனக்கு ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 7 4 9 2 8 5. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுன்னா கம்மியாக ட்ரை பண்ணி பாருங்கப்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பர் ஆச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 7 2 7லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா.
அடுத்து பாருங்கள், 3 ஷோவுக்கும் சேர்த்து நம்மளை நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 99336688 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு ஷோவில் டபுள்ஸில் வரும் அப்படின்ற மாதிரி தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.